ஸ்ரீ ராஜமாரி அம்மாவுக்கு பாலால் அவசியமாகிறது. குலப்படுங்க, குலப்படுங்க.
ராமநாதபுரம் ராஜமாரியம்மன் கோயிலில் மூன்றாவது ஆடி வெள்ளி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட பெரிய மாரியம்மன் கோயில் என்றழைக்கப்படும் ராஜமாரியம்மன் கோயிலில் மூன்றாவது ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. இக்கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். ஏராளமான பெண்கள் கோயிலுக்கு வந்து நேர்த்தி கடன் செலுத்தினர். மஞ்சள் நீராட்டு விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் குலவையிட்டு கலசத்தில் ராஜமாரியம்மனுக்கு அபிஷேகத்திற்கு மஞ்சள் நீர் கொண்டு வந்தனர். கோயிலில் பரம்பரை பூசாரி ராஜா தலைமையில் பூஜிக்கப்பட்ட புனித நீரை தலையில் சுமந்து வந்தவுடன் உற்சவருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரவியப் பொடி, எள் பொடி, சந்தனம், மஞ்சள், விபூதி, மாவு பொடி, இளநீர், தயிர், ஆரஞ்சு சாறு, ஆப்பிள், மூன்றாயிரம் லிட்டர் பால், நாட்டுச் சர்க்கரை, மாதுளை மற்றும் முப்பது வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதன் பிறகு ராஜமாரியம்மன் சயனகோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மேலும் வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் கேப்பை கூழ் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை பரம்பரை பூசாரிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அம்மாவுக்கு கரும்பு பாலால் அவசியமாகிறது. ஸ்ரீ ராஜமாரி அம்மாவுக்கு பாலால் அவசியமாகிறது. ஸ்ரீ ராஜமாரி அம்மாவுக்கு பாலால் அவசியமாகிறது.